ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஆக்டிவிட்டி வந்து எப்படி ஆட் பண்ணுறதுன்னு சொல்லி. ஸோ ஆக்டிவிட்டி ஆட் பண்ணுறதுக்கு கீபோர்ட்டை நாங்கள் வந்து இன்சர்ட் கீயை ப்ரெஸ் பண்ணாலும் ஆட் ஆகும், அல்லது இதில் போய் நாங்கள் ஆட்டை கொடுத்தோம்னு சொன்னாலும் ஆட் ஆகும். ஸோ ஆக்டிவிட்டி க்ரியேட் பண்ணுறதுக்கு ஒரு விசார்ட் ஒன்று வரும். அதில் நாங்கள் activity I D okay, activity name வந்து கொடுப்போம் ஸ்டார்ட் மைல்ஸ்டோன், அது கமென்ஸ்மெண்ட் டேட். நெக்ஸ்ட் பண்ணுவோம். டபிள்யூபிஎஸ் கேட்குது. அடுத்தது ஆக்டிவிட்டி டைப். நாங்கள் இதை வேறு வீடியோ ஒன்றில் தெளிவாக பார்ப்போம் என்னன்னு சொல்லி. இப்போ எல்லாத்தையும் நாங்கள் நெக்ஸ்ட் பண்ணிட்டு போவோம். நெக்ஸ்ட் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு ஃபினிஷ் கங்க்ராச்சுலேஷன் மெசேஜ் வரும். ஃபினிஷ் பண்ணணும்னா எங்களுக்கு ஆக்டிவிட்டி வந்து ஆட் ஆகிருக்கும். ஸோ எங்களுக்கு ஒவ்வொரு முறையும் நாங்கள் இதை செஞ்சிட்டு இருக்காமலுக்கு டு not ஷோவை நாங்கள் கிளிக் பண்ணணும்னு சொன்னால் அது வந்து எங்களுக்கு அடுத்த ஆக்டிவிட்டி ஓப்பன் ஆகக்குள்ள திரும்ப கேட்காது. அடுத்தது ப்ராஜெக்ட் க்ளோஸ் அவுட். ஸோ இப்படி நாங்கள் என்ன செய்யலாம், ஆக்டிவிட்டி ஆட் பண்ணலாம். நான் கொஞ்சம் ஆக்டிவிட்டி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ அதில் போய் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு ஆக்டிவிட்டி எல்லாத்தையும் நாங்கள் எக்ஸலில் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தால் அதை நாங்கள் பி சிக்ஸுக்கு காப்பி பண்ணி எடுக்கலாம். நாங்கள் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி இப்போ பார்ப்போம். மொபிலைசேஷன் அண்ட் ஸ்டார்ட் அப்பில் வந்து இன்டெரக்ட் மேன் மொபிலைசேஷனும், அடுத்தது நாங்கள் டைரக்ட் மேன் பவர் மொபிலைசேஷனையும் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இப்படி நான் அதை கண்டினியூ பண்ணிட்டு போகிறேன். நீங்கள் நாங்கள் எக்ஸலில் இருக்கிறது எல்லாத்தையும் நாங்கள் எடிட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ எங்களுக்கு ப்ரொடக்ஷன் அண்ட் டெலிவரியில் பில்டிங்கில் மில் ஒர்க்ஸ் இருக்குது. இதுக்குள்ளே நாங்கள் எல்லா மில் ஒர்க்ஸையும் எப்படி கொண்டு வரோன்னு சொல்லி நாங்கள் இப்போ நீ பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் டபிள்யூபிஎஸ் பிஓக்யூவில் பில்டிங் நம்பர் ஒன், அதில் மில் ஒர்க்.
இதில் பார்த்தோம்னால் எங்களுக்கு பத்து ஆக்டிவிட்டி இருக்குது. பத்து ஆக்டிவிட்டியை நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் ப்ரொடக்ஷனுக்குள்ளே இன்க்ளூட் பண்ணணும். ஸோ நாங்கள் இப்படி எல்லாத்தையும் செஞ்சுட்டு போகிறதுக்கு எங்களுக்கு டைம் எடுக்கும். அதுக்கு தான் எக் ப்ரைமவரால் ஒரு ஆப்ஷன் இருக்குது, எக்ஸலில் எக்ஸ்போர்ட் பண்ணி இம்போர்ட் பண்ணி எடுக்கிற ஆப்ஷன் உண்டு. ஸோ அதை நாங்கள் இப்போ நாங்கள் அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொன்ன விஷயத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ இதில் ஒரு ஆக்டிவிட்டியை நான் க்ரியேட் பண்ணுறேன், நியூ ஆக்டிவிட்டி. இது வந்து நாங்கள் ஜீரோ ஜீரோ ஒன்னு வைப்போம். இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா எல்லாத்தையும் எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். Spreadsheet, activities, export. ஆக்டிவிட்டீஸில் நாங்கள் போய் பார்த்தோம்னா மாடிஃபை பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஆக்டிவிட்டீஸ், சப்ஜெக்ட் ஏரியா வந்து activities, activity I D, activity status, W B S code, activity name, original duration, start and finish. இவ்வளோத்தையும் நாங்கள் என்ன செய்யணும்னா எக்ஸ்போர்ட் பண்ணி எடுக்க போகிறோம். இது எங்கே வரும்னு சொன்னால் ஹெச்டபிள்யூ ஃபோர் ஆக்டிவிட்டீஸ்ன்னு சொன்ன ஒரு ஃபைலுக்குள்ளே நாங்கள் இதை நாங்கள் என்ன செய்யறோம்னா க்ரியேட் பண்ணி எடுக்கோம். Okay, export was successful. இப்போ நாங்கள் அந்த ஃபோல்டருக்குள்ளே போய் பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு ஆக்டிவிட்டி எக்ஸ்போர்ட் பண்ண ஃபைலை நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்ப்போம், அது எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ எங்களுக்கு டியூரேஷன் இதெல்லாம் உண்மையாக தேவையில்லை, நாங்கள் அதை டிலீட் பண்ணுவோம். இப்போ நாங்கள் பார்த்தது என்னென்னு சொன்னால் நாங்கள் க்ரியேட் பண்ண நியூ ஆக்டிவிட்டி. மற்ற எல்லாத்தையும் நாங்கள் என்ன செய்வோம்னா டிலீட் பண்ணுவோம். இங்கே நாங்கள் இப்படி டிலீட் பண்ணுவோம்னு சொன்னால் பி சிக்ஸில் டிலீட் ஆகாது. பி சிக்ஸில் டிலீட் பண்ணி நாங்கள் இதில் டிஎன்ட கொடுத்து இம்போர்ட் பண்ணணும்னு சொன்னால் வரும். ஸோ இப்போ நாங்கள் இதில் பார்த்தோம்னா எங்களுக்கு இம்பார்ட்டண்டாக தேவை டபிள்யூபிஎஸ் கோட். டபிள்யூபிஎஸ் கோட் எப்படி உருவாயிருக்கின்றதை நாங்கள் பி சிக்ஸில் போய் பார்ப்போம். H W four three point two point one point ஒன்னு சொல்லி வந்திருக்கும். இதை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் டபிள்யூபிஎஸ்ஸை போய் எங்களுக்கு இதில் பார்க்கலும் டபிள்யூபிஎஸ் கோட். இப்போ நாங்கள் இதை கிளிக் பண்ணோம்னா ஒன் வரும். எஸ்கேப் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு H W four three point two point one point one. H W ஃபோர்ன்றது எங்களோட ப்ரொஜெக்ட் லெவல், ஒன்ன்றது எங்களோட அடுத்த டபிள்யூபிஎஸ் லெவல், அதுக்குள்ளே வாரது வந்து த்ரீ. இப்போ நீங்கள் இதில் பார்க்கலாம் four point three. Four point த்ரீயில் த்ரீ பாயிண்ட் டூ வந்து ப்ரொடக்ஷன் அண்ட் டெலிவரி, அதில் ஒன் வாரது பில்டிங் ஒன், அடுத்தது அதுலேயும் ஒன் வந்திருக்கிறது மில் ஒர்க். ஸோ இப்படி நாங்கள் க்ரியேட் பண்ணுறதுக்கு எப்படி செய்கிறதுன்னு யோசிப்போம்.
அப்படி நாங்கள் க்ரியேட் பண்ணி இதை நாங்கள் எக்ஸாம்பிளுக்கு நாங்கள் ப்ரொடக்ஷன் ஆஃப் சொல்லி கொடுத்துருக்கோம் தானே. இந்த ஆக்டிவிட்டீஸில் நாங்கள் என்ன செய்கிறோம்னா இதில் நாங்கள் கொண்டு வந்து கொடுப்போம். இதை நாங்கள் அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி எடுப்போம். இதை நாங்கள் எடுத்துட்டு இதை நாங்கள் டிலீட் பண்ணுவோம். நாங்கள் சின்ன ஆப்ஷன் மாதிரி டிலீட் ஆகாதுன்னு பார்ப்போம். ஸோ இதை நாங்கள் இப்போ சேவ் பண்ணிவிட்டு பி சிக்ஸில் வந்து இம்போர்ட் பண்ணுவோம். ஸ்ப்ரெட்ஷீட் ஃபைலை செலக்ட் பண்ணுவோம். நாங்கள் இம்போர்ட் பண்ண போகிறது ஆக்டிவிட்டீஸ். இம்போர்ட் டூ வந்து எந்த ப்ரோக்ராமுக்கு பண்ண போகிறோமோ அந்த ப்ரோக்ராம் ஆட் பண்ணுவோம். நாங்கள் இப்போ ஓப்பன் பண்ணிக்கிற ப்ரோக்ராம் ஃபினிஷ் பண்ணுவோம். க்ளோஸ். ஓகே. ஸோ இப்போ நாங்கள் பார்த்தோம்னா நாங்கள் சொன்ன டென் ஆக்டிவிட்டீஸும் வந்து பில்டிங் ஒன்னுக்குள்ளே மில் ஒர்க்ஸில் இன்க்ளூட் ஆகிருக்கு. ஸோ இதில் எங்களுக்கு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா டபிள்யூபிஎஸ் கோட். நாங்கள் அதை எப்படி நாங்கள் லிஸ்ட் பண்ண நூற்றி அறுபத்தொம்பது ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, அதுகளுக்கு நாங்கள் டபிள்யூபிஎஸ் கோட்டை கொடுத்து அதை நாங்கள் எல்லாத்தையும் ப்ராப்பராக ஒரே தரவையில் நாங்கள் இதில் இம்போர்ட் பண்ணுற எப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.